மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ரொம்பவே முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தான் பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி குரு அருளும் சுக்கிர அருளும் கொண்ட மீனராசி அன்பர்களே, ஏன்னா இந்த சுயநலவாதியாக இருக்கக்கூடிய உலகத்துல பொதுநலவாதியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். அப்போ இந்த பொதுநலவாதிகளுக்குன்னு எந்த ஆசையுமே கிடையாதா? நிறைய இருக்கு. ஆனா அதை வந்து வெளியே சொல்லிக்கிறதே கிடையாது. இந்த மீனராசி அன்பர்கள் வெளியே ஒரு சொட்டு கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு நல்லவங்க இந்த மீனராசி அன்பர்கள். அகப்பட்டவனுக்குன்னு ஒரு பிரச்சனை ஏற்படும். அதாவது அகப்பட்டவனா நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒருத்தவங்களை புடிச்சு இழுப்பாங்க, அவன் தான் அகப்பட்டவன். அதுல கோடீஸ்வரன் ஆகிறவனும் இருப்பான், பிரச்சனையை சந்திக்கிறவனும் இருப்பான். அந்த பிரச்சனையை சந்திக்கிறவங்க தான் அதிகம். இந்த அகப்பட்டத்துல பிரச்சனையை சந்திக்கிறது இந்த மீனராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் ஏன் பிறந்தோம்? எத்தனையோ ராசி இருக்கும்போது எதுக்காக மீனராசியில பிறந்தோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றீங்க. கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் உங்க ஃபீலிங்ஸ் எது வேணா இருக்கட்டும், இனிமே உங்களுக்கு ஃபீலிங்ஸே தேவையில்லை. என்ன காரணம் அப்படின்னா, தெய்வ பிறவிகள் மட்டும்தான் மீனராசியில பிறப்பாங்க. உண்மைதாங்க. ஒரு எல்லாரையுமே புரிந்து வைத்து இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ வந்தாலும் தாங்கக்கூடியவர்கள்னு சொல்லுவாங்க. இவங்கதான் வந்து இந்த மீனராசி அன்பர்கள். என்ன வாங்கினாலும் தாங்குறாருன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் வந்து மீனராசி. இந்த மீனராசி கிட்ட இருக்க ஒரே ஒரு மைனஸ் எல்லாரும் புடிச்சுக்கிறாங்க. என்னன்னா, நம்ம கிட்ட அவ்வளவு அறிவு அவ்வளவு ஆற்றல் எல்லாமே இருந்தாலும் கனப்பொழுதுல எது செய்யணும்னு தெரியாம நீங்க தவிப்பீங்க. அப்ப இன்னொருத்தர் உதவி நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதுலதான் மைனஸ். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு நீசம். அதனால என்ன ஆகுதுன்னா, யாராவது ஒருத்தவங்க நமக்கு உதவி செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருது. யாருக்கும் தெரியாம ஒரு விஷயத்த செஞ்சிடணும்னு நினைச்சா நம்ம செய்தி மட்டும் எப்படி வெளியே ரகசியம் தெரிய வருதுன்னே தெரியாது. அதுக்கும் காரணம் இருக்கு. ஏன்னா உங்களுடைய அறிவின் வளர்ச்சி மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருது. அதாவது மத்தவங்க எல்லாம் எதை செய்யறாங்கன்னு யோசிக்க கூட முடியாது. ஆனா நீங்க இதுதான் செய்றீங்கன்னு மத்தவங்க யோசிச்சிருவாங்க. அவங்க யோசனை கரெக்டா இருக்கும். ஏன்னா நல்லவங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, திருட தெரியாது, திருடினாலும் வந்து மாட்டிக்குவாங்க. அப்போ இந்த மீனராசி அன்பர்கள் இந்த வழியில தான் போகணும்னு மத்தவங்க வந்து ஜட்ஜ் பண்ணி வச்சிடுறாங்க. புதன் வேற உங்களுக்கு நீசம். அப்போ உங்களுடைய பாராட்டை மத்தவங்க வாங்கிட்டு போறத நீங்களே விட்டு கொடுத்துருவீங்க. அதாவது கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் நீங்க செஞ்சா கூட இன்னொருத்தர் வந்து நான் தான் இந்த விஷயத்த செஞ்சேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. இது மாதிரி கஷ்டப்பட்டு ஒருத்தவங்க வந்து ஒரு சட்டத்தை ஏற்றும் போது இன்னொருத்தர் வந்து நான் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தேன். கஷ்டப்பட்டு ஒருத்தர் வந்து ஒரு பொறுப்புக்கு வர்றாருன்னா இன்னொருத்தர் வந்து வாங்கிட்டு போயிடுறாரு. ஆக மொத்தம் ஏமாளியாக இருக்கக்கூடிய இடம் அதிகமா இந்த மீனராசியில பிறந்தவங்களுக்கு தான் இருக்கு. நீங்க கவலையே படாதீங்க.
ஏமாத்தினவங்க வந்து ரொம்ப நாள் வந்து அவங்க லட்சியத்துல வெற்றி பெற முடியாது. அதுவும் உங்களை ஏமாத்தி குருவை ஏமாத்திட்டா வாழ்க்கையே வந்து போயிடும். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு ஒரு பையனோ ஒரு பொண்ணோ படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த ஆசிரியரை ஏமாத்தி ஏமாத்தி படிச்சுக்கு வராம ஏதோ ஒரு பிட்டு வச்சு ஏமாத்தி எக்ஸாம் எழுதிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? அறிவு வந்து வேலை செய்யுமா? ஒரு நாள் அந்த வாத்தியார்கிட்ட வந்து கூனி குறுகி நிக்கணும். அதுவே வந்து அந்த ஆசிரியருக்கு உண்மையா இருந்த ஒரு பையன் வந்து இருக்கானா அவனுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரிதான் மீனராசியை ஏமாத்திட்டு ஒருத்தவங்க நல்லா வாழ்ந்துட முடியுமா? கிடையவே கிடையாது. ஆனா மீனராசிக்கு இருந்தாலுமே வலி, நம்மளை வந்து ஏமாத்திட்டாங்களே, நமக்கு இவ்வளவு தெரிஞ்சும் ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியாம தவிக்கிறோமே, எதுக்காக இந்த மீனராசியில பிறந்தோம் அப்படின்ற ஃபீலிங். மீனராசி அன்பர்களே, கவலையே படாதீங்க. இந்த உலகத்துல உடல் பற்று அற்றவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். உடம்பு தானே, அதுவே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் இந்த மீனராசிக்கு இருக்கு. சிவகடாட்சம் கொண்டவர்கள். நீங்க ஒரு விபூதி பட்டை போட்டீங்க அப்படின்னா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் விபூதி போட்டு ஒரு சந்தன குங்குமம் வச்சா யாரா இருந்தாலும் கையை எடுத்து கும்பிடுவாங்க. சிவகடாட்சம் உங்களுக்கு சுவாமியே உங்க பக்கம் இருக்கு. அதுவும் வில்வத்துல சிவனுக்கு பூஜையும் முருகனுக்கு அரளி பூவையும் முல்லை பூவையும் கலந்து பூஜை பண்ணி பாருங்க. நினைச்சது உங்களுக்கு கட்டாயம் நடக்கும். சஷ்டி விரதமும் கிருத்திகை விரதமும் தொடர்ந்து ஒரு 7ல இருந்து 9 மாதம் இருந்து பாருங்க. வளர்ச்சியின் உச்சத்தை உங்களால பார்க்க முடியும். குரு அருள் உங்களுக்கு இருக்கு. மத்தவங்க உதாசீனப்படுத்துறதுக்காக நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியுமா? எதுக்காக மீன ராசியில பிறந்தோம்னு நீங்க கேட்கலாமா? Don't worry. ஏன்னா மீனராசியில பிறந்தவங்களுக்கு உடல் பற்று கிடையவே கிடையாது. அழியக்கூடிய உடலை விட வாழக்கூடிய ஆன்மாவுக்கு பவர் அதிகம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மீனராசி அன்பர்கள். உண்மையா இல்லையா நீங்களே வந்து சொல்லுங்க. அப்போ அது மட்டும் கிடையாது, இந்த மீனராசியின் இன்னொரு பலமும் இருக்கு. அதுவும் நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்மளும் வறுமைக்கு போக கூடாது, மத்தவங்களும் வறுமையில வாழக்கூடாது. பக்கத்துல இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் போயிட்டு நீ முதல்ல சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய மனசு மீனராசிக்கு மட்டும்தான் இருக்கு. வறுமையில இருக்கவங்க யாரை பார்த்தாலும் பாவம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். வறுமையை கண்டு பயப்படக்கூடியவங்க. அந்த வறுமை வந்து நமக்கு வந்துடக்கூடாது. வறுமைனா சாப்பாடு காசு கிடையாது, சந்தோஷமும் வறுமை தான். பல பேர் வந்து சந்தோஷமே இல்லாம இருப்பாங்க. பல கோடிக்கு அதிபதியா கூட இருப்பாங்க. ஆனா வந்து அங்க சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் வறுமையில இருக்கும், சந்தோஷமே இல்லாம கூட இருக்கும். வருமா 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 அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷம் இல்லைன்னா ஒரு சங்கடத்துக்கு போயிடுவாங்க. பதவி பட்டம் அதெல்லாம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? ஒண்ணுமே வந்து கிடையாது இல்லைங்களா? அந்த வறுமை யாருக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மீனராசி அன்பர்கள். இப்போ வந்து நீங்க சொல்லுங்க, நீங்க வந்து ஏன் மீனராசியில பிறந்தேன்னு ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த எண்ணம் யாருக்கு வரும்னா வறுமையை ஒழிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க வாழ்றதுக்கான அர்த்தம் இருக்கு, அதை நீங்க என்னைக்குதான் புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. நீங்க பல பேருக்கு அர்த்தம் உள்ளவராய் தான் இன்னைக்கும் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. பல பேருடைய வாழ்க்கையில இந்த மீனராசி அன்பர்கள் நல்லது செய்யறீங்க. உங்களுடைய மனசாட்சிப்படி வறுமை ஒழியணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. புலமை பெற்றவர்கள் கண்டிப்பா மீனராசிக்கு ஒரு கலை தெரியும். அது அரசியலா இருக்கட்டும், பேச்சாற்றலா இருக்கட்டும், செயலாற்றலா இருக்கட்டும், ஓவியமா இருக்கட்டும், பாடுறதா இருக்கட்டும், ஆடுறதா இருக்கட்டும், கண்டிப்பா மீனராசிக்கு ஒரு கலை தெரிஞ்சிருக்கணும். அப்படி கலை தெரிந்தும் உங்களால வெற்றி பெற முடியலன்னா உங்க ஜாதகத்துல சூட்சமம் இருக்கும், அதை நீங்க கண்டுபிடிச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு, அதை வந்து பயன்படுத்தி வந்துருங்க. நடுவுல வந்து ஸ்டக் ஆயிட்டீங்கன்னா திரும்ப அந்த கெப்பாசிட்டியை ஏத்தி ஆகணும். ஏசி இருக்குன்னா ஏசில கெப்பாசிட்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கூலிங் கம்மியா வருது பிரச்சனை, அது என்னன்னே பல பேருக்கு வந்து தெரியாது. அதை மாத்தின உடனே வந்து சரியாயிடும். அதே மாதிரிதான் மீனராசி அன்பர்களுக்கு தன்னுடைய நிலையில அடிக்கடி ஒரு தடுமாற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஒரு வெற்றிக்கு வந்தோடனே வந்து உங்களுடைய வெற்றியை மத்தவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. உங்களை நம்பி நீங்க ஒருத்தவங்களை நம்பி இருப்பீங்க, ஆனா அவங்க உங்ககிட்ட வந்து ஆட்டையை போட்டுட்டு போயிடுவாங்க. ஏமாத்தினதே உங்களுக்கு தெரியாது. இந்த இடத்துலதான் வந்து நீங்க மீண்டும் மீண்டும் அதை சரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு வசீகரத்தை இந்த மீனராசி அன்பர்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். வசீகரம் குறையவே கூடாது, யாரையும் நம்பவும் கூடாது. அதுவும் பக்கத்துல இருக்கவங்கள சுத்தமா நம்பக்கூடாது. மீனராசி அன்பர்கள் பக்கத்துல இருக்கவங்களை நம்பினாலே ஒரு பெரிய பிரச்சனை தான். இப்படிப்பட்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா கலை சம்பந்தப்பட்ட விஷயம் உள்ள இருக்கும். கலை தாகம், கலை கனவு அது நிறைவேறும். அந்த வழியில வாங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு. இப்போ இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்றேன். மீனராசி அன்பர்களுக்கு எந்த தொழில் பண்ணாலும் விருத்தி அடையும். ஆனா தொழில லாபத்தை பார்க்காம சர்வீஸ் மைண்ட்ல நீங்க பண்ணணும். அப்பதான் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அது என்ன, சேவை பண்ணா எப்படி நமக்கு லாபம் வரும் அப்படின்றது கிடையாது. சந்தோஷப்படுத்தணும், நீங்க சேவை பண்ணணும், லாபம் தானா வரும். இதுதான் மீனராசியின் தத்துவம். விதியை வெல்லக்கூடிய ராசியும் இந்த மீனராசி தான். எப்பேற்பட்ட விதியும் சில பேர் வந்து சொல்லுவாங்க, இது உன்னால முடியாது, நீ அதுக்கு லாய்க்கு இல்லை, இது உனக்கு செட் ஆகாது, நீ தோத்துருவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மீனராசி ஜெயிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு தோத்துருவன்னு சொல்லுவாங்க, ஆனா அதுல ஜெயிச்சு வரக்கூடியவங்க இந்த மீனராசி. என்ன ஒன்னே ஒண்ணு, சில குருமார்களை சில நேரத்துல நீங்க உதாசீனப்படுத்தாதீங்க. குரு சப்போர்ட் உங்களுக்கு முழுசா வேணும். யாராவது ஒரு குரு வேணும், அவங்க சொல்றதுதான் வந்து நீங்க கேட்கணும். அந்த குருமார்களின் சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்க எங்கேயோ போயிடுவீங்க. அப்போ போற இடம் எல்லாம் உங்களுக்கு வெற்றி. விதியை வெல்லக்கூடிய ராசி. விதியை மதியாய் வெல்லலாம். நீங்க செய்யும் புண்ணியத்தால் வெல்லலாம். அப்போ புண்ணியத்தை என்னைக்கும் நீங்க தடுக்க வேணாம். என்ன செய்றீங்களோ அதை செஞ்சுக்கிட்டே இருங்க. அந்த விதியே உங்களை கண்டு பயப்படும். மீனத்தை கண்டு கட்டாயம் பயப்படும். ஏன்னா இந்த மீனம் அப்படின்னாலே வந்து ஒரு அருமையான ஒரு ராசி. கட்டுகள்ல இருந்து விடுபடக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். செய்வின கோளாறு எது வச்சாலும் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. திருச்செந்தூர் செந்திலாண்டவர் துணை உங்களுக்கு உண்டு. அவசியம் நீங்க ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வந்துடுங்க. சத்ரு சம்ஹார பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அவசியம் நீங்க வந்து செய்யுங்க. பெரிய பிரச்சனையில இருக்கவங்க, வியாபாரத்துல இருக்கவங்க, தொழில்ல இருக்கவங்க, அரசியல்ல இருக்கவங்க, கலைத்துறையில் ஜாம்பவான்கள், நிறைய நிறைய பேருங்க வந்து இந்த சத்ரு சம்ஹார பூஜையை நீங்க செய்யுங்க. இல்ல நான் வந்து சிம்பிளா இருக்கேன் அப்படின்னா 10 பேர் மீனராசி அன்பர்கள் தெரிஞ்சவங்க சேர்ந்து செய்யுங்க. இல்ல ஒரு 5 பேர் சேர்ந்து செய்யுங்க, தப்பே கிடையாது. சத்ரு சம்ஹாரம்னா எதிரி ஏதாவது வந்து தப்பு பண்ணாலோ இல்ல நமக்கு ஏதாவது செய்வினை வச்சிருந்தாலோ அது நமக்கு வந்து விலகிடும். செய்வினை அப்படிலாம் உண்மையா கேட்பீங்க, ஆனா கண்டிப்பா அது உண்மைதான். செய்வினை வந்து பொய் கிடையவே கிடையாது, உண்மைதான். அதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி செய்வினை கிடையாது. ஒருத்தவங்க பேரை எழுதி அவங்களுக்கு மை வைக்கிறது அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா வந்து ஒருத்தவங்க அழியணும்னு ஒருத்தவங்க நினைச்சாலே அவங்க அழிய வழி இருக்கு. அதாவது அவங்களுடைய விதி குறையும் போது அதுக்காக சில மந்திரங்கள் எடுத்துப்பாங்க. மந்திரம் வந்து ஒருத்தவங்களை வளரவும் வைக்கும், வாழவும் வைக்கும். எடுக்கிறவங்களை பொறுத்து. கெட்ட மந்திரத்தை எடுத்தா அவங்களே வந்து அழிச்சிடும். யார் அழியணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களே வந்து அழிஞ்சிடுவாங்க. அதுக்காக தான் இந்த பூஜையை கூட நீங்க ட்ரை பண்ணலாம். கண்டிப்பா மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நிச்சயமா சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மீனராசி அன்பர்களே கவலைப்படாதீங்க, உங்களுக்கான கட்டுகள் எல்லாமே விலகும். எத்தனை கட்டு யார் போட்டாலும் உங்களுக்கு சங்கடங்களை தீர்த்து வைப்பார். நீங்க வந்து விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. சங்கடஹர சதுர்த்தியில ஒரு சூர தேங்காய் நீங்க உடைக்கலாம், அது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. கண்டிப்பா சங்கடங்கள் உங்களுக்கு தீரும். உங்க குடும்பத்துல 5 பேர் இருந்தா 5 சூறக்காய் நீங்க உடைக்கலாம். ஒரு சங்கடகர சதுர்த்தியை எடுத்துக்கோங்க. 7ல இருந்து 9 மாதம் நீங்க சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்துங்க. நீங்க எந்த விரதம், நீங்க எதுக்காக எந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு நீங்க விரதம் இருக்கீங்களோ அந்த காரியம் அந்த 7 மாதத்துக்குள்ள நடக்கும். விரதத்தை முடிச்சுட்டு சூறக்காய் உடைங்க. 9, 11, 3 இல்ல 1 கூட நீங்க உடைங்க. கண்டிப்பா வந்து உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும், நினைக்கிற காரியம் நடக்கும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அரசாங்க செயல்கள்ல உங்களால வெற்றி பெற முடியும். கடைசி நேரத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா இந்த மீனராசியில இருக்கவங்க உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் வந்து ஒரு சோதனை இருக்கும், வேணாம் இதை விட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு கூட தோணும். இது என்ன இவ்வளவு தூரம் இழுத்துட்டு போகுதுன்னு. ஆனா கடைசி நேரத்துல அந்த அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அடையும். இது உண்மைங்க. மீனராசி அன்பர்கள் தயவு செய்து நீங்க எங்க போனாலும் புகழ், பெயர், பெருமை அடைய முடியும். இது மீனராசிக்கே உரித்தான ஒரு விஷயம். இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. மீனராசிக்கு இருக்க ஒரே பிரச்சனை என்னன்னா காசு பிரச்சனை. இந்த காசு கிடைக்கும் பொழுது அதிகமா செலவு பண்ணிடுவீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ல நிறைய போட்டுருவீங்க. அதுலதான் நிறைய பேர் மொழி பிதுங்கி நிக்கிறது. பார்த்து வந்து செலவு பண்ணுங்க. உங்களுக்கு கடவுள் 10,000 ரூபாய் கொடுக்குறாருன்னா 10 வருஷத்துக்கு கொடுத்துருக்காரு, அதை 10 நாள்ல நீங்க செலவு பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்குன்னு யாருக்கிட்டையும் காமிச்சிக்கவே காமிக்காதீங்க. இருக்கிற வரைக்கும் உங்ககிட்ட வாங்கிட்டு எல்லாரும் அப்படியே பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க. மீனராசி அன்பர்கள் நிறைய இடத்துல தனித்து செயல்படுற மாதிரி ஆகிடும். யாருமே இல்லாத போல இருப்பீங்க. ஸோ ஒண்ணுமே இல்லை அப்படின்னா கூட இருக்கு இருக்குன்னு மற்றவங்க கிட்ட காட்டிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து உங்களால முன்னுக்கு வர முடியும், வெற்றிக்கு வர முடியும். இதுதான் வந்து மீனராசி. மீனராசி அன்பர்கள் இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழக்கூடியவர்கள். உண்மை இல்லைன்னா கூட இருக்கிற மாதிரி செயலாற்றணும். அவசியமா நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை பாருங்க.
மீனராசிக்கு குரு அருள் கண்டிப்பா தேவை. ஒரு குருமாரை தேர்ந்தெடுத்து அவங்களுடைய அன்புக்கு பாத்திரமாவுங்க. முடிஞ்சா அவங்க வீட்டுக்கு ஒரு குருமாரை கூப்பிட்டு பாத பூஜை பண்ணி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை இந்த சன்னிதானம் மடாதிபதி எல்லாம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள வந்து நீங்க பண்ணலாம். ஏன்னா சிவத்தொண்டு ஆற்றக்கூடியவர்கள் யாரை வேணாலும் நீங்க வந்து தரிசனம் பண்ணலாம். சிவனையே சரணாகதி ஆகக்கூடிய சிவனடியாரை தரிசனம் பண்ணுங்க. சிவத்தொண்டு நிறைய செய்யுங்க. திகட்டாத இன்பம் உங்களுக்கு கிடைக்கும். ஈசன் இருக்கும் இடத்துல எல்லாமே வந்து சேரும். ஈசன் இருக்கும் இடத்துல எல்லளவும் உங்களுக்கு துன்பம் வரவே வராது. ஈசனை நீங்க நிறுத்தி வைக்கணும், புத்தியில நிறுத்தி வைக்கணும், மனதுல நிறுத்தி வைக்கணும். மீனராசி அன்பர்களே, இதுதான் ஈசனை நிறுத்தியவர்கள் அவங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு ஒரே பலன் ஈசன் தான். சிவ பூஜை நிறைய பண்ணுங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.